ஒரு காலத்துல அவ்வளோ சிறப்பா நடந்த தேர் திருவிழா இப்ப எந்த நிலைமையில இருக்குங்க தேரு. நம்ம VK புதூர்ல அமைஞ்சிருக்க கிருஷ்ணர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கிருஷ்ணர் கோயிலுக்குள்ள கிட்டத்தட்ட 7-8 ஊர்கிட்ட இருக்குங்க. இந்த கல்வெட்டை பாத்தீங்கன்னா 1919 உள்ள கல்வெட்டுங்க. கோயிலுக்கு வெளியிலே வண்ண ஓவியம்லாம் இருக்கு. இப்ப இவங்க பராமரிப்பு பண்ணாதனால நிறைய இடத்துல அழிஞ்சு போய் இருக்குங்க. இதுதான் கோயிலோட மெயின் வாசலே. கதவை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பெருசா அவ்வளோ தடியா இருக்குது. நான் இந்த கோயிலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறேன். அவ்வளோ தூண் இருக்கு. இவ்வளோ பெரிய கோயில் நம்ம VK புதூர்ல இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு தாங்க எனக்கே தெரியும். கோயில்ல எங்க பார்த்தாலும் நம்ம பாண்டியர்களோட மீன் சின்னம் தாங்க தெரியுது. ஒவ்வொரு தூண்லயும் ஒவ்வொரு சிற்பக்கலையை காட்டியிருக்காங்க. ஒவ்வொன்னா காட்டுறேன். இங்க பார்த்தோம்னா தேருக்கு மேல இருக்க அந்த கும்பம் இருக்குதுங்க. அப்புறம் புலி கூட சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் இருக்கு. இதுல பார்த்தோம்னா ஒரு தாத்தா மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அந்த பக்கம் பார்த்தோம்னா அங்க மான் தெரியுது. அதுக்கப்புறம் இங்க சிவலிங்கம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம் அந்த கோயில்ல. நம்ம அங்க இருந்த ஆஞ்சநேயர் முன்னாடி உட்கார்ந்து ஒரு தவத்தையும் போட்டுட்டு வந்தோங்க. கோயில்ல வவ்வா இருக்கா இல்ல வவ்வாலுக்காண்டி இந்த கோயிலை கட்டியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இப்ப இருக்குது இந்த நிலைமை. அரசாங்கம் கொஞ்சம் மனசு வச்சுன்னா இந்த கோயிலை ரொம்ப சூப்பரா பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான கோயில். ஆனா இப்போ இந்த நிலைமையில இருக்கு. நீங்க பண்ற ஒரு ஷேர் வந்து இந்த கோயிலை வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த கோயில்ல இருக்க நிறைய சீக்ரெட் வந்து அடுத்தடுத்த வீடியோல வருதுங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.